வரதராஜனான பகவான் வரதர்களுக்கெல்லாம் ராஜனாக, எவனெல்லாம் உலகத்திலே வள்ளல் என்று பெயர் பெற்றிருப்பனோ இந்த வள்ளல்களுக்கெல்லாம் ராஜான்னு ஒருத்தர் இருக்க முடியும்னா பகவான் தேவப்பெருமாள் காஞ்சி வரதராஜன் ஒருத்தனாகத்தான் இருக்க முடியும். வரதன் வரதன் பெயர் வர என்ன காரணம்? கடைசி பட்சம் இந்த வரதன்கிற பேர் வரணும்னா வரத ஹஸ்தமானும் பகவானுக்கு இருக்க வேண்டாமா? வரத ஹஸ்தம்னா இந்த கொடுக்கிற கையாட்ட காட்டுறானே பகவான், கீழ் நோக்கி தாழ்ந்த கை, அது வரத ஹஸ்தம். இந்த திருக்கைங்கிறது மேல் நோக்கி இருக்கும்னா அது அபயஹஸ்தம். அபயஹஸ்தம் வரதஹஸ்தம் என்று பல ஹஸ்தங்கள் இருக்க அபயஹஸ்தத்தோட தான் தேவப்பெருமாள் சேவை சாதிக்கிறானே தவிர வரதஹஸ்தத்தை அவனுடைய திருக்கைகள்ல காணோம். இதைத்தான் பூர்வர்கள்லாம் அபாரமா விசாரித்தார்கள். ஏ பகவன், பெயரை மட்டும் நீ வரதன் வரதன் என்று வைத்துக் கொண்டுள்ளாய், ஆனா கையில வரத ஹஸ்தத்தை காணோமே, அபயஹஸ்தத்தோடனா சேவை சாதிக்கிறாய், உன்னை எப்படி வரதன்னு ஒத்துக்கிறதுன்னு மகாவித்வான் அப்பைய தீட்சிதர் என்பார் இந்த பகவானை நோக்கி விசாரித்தார். அவரே சமாதானமும் சொல்லிட்டார். நாடறிந்த பகவன்னு நீ வரதராஜன்னு பெயர் பெற்றிருக்க, இனி நீ வரத ஹஸ்தத்தை வச்சுட்டு இருந்தா என்ன, நீ அபயஹஸ்தத்தை வைத்துக் கொண்டிருந்தால் என்ன, நீ வரதன் வரதன் தான்ங்கிறது பூர்வர்களுடைய நிரூபணமும் கூட.